அன்னை தமிழுக்கு வணக்கம். தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இது ஒரு மாறுபட்ட வித்தியாசமான நிகழ்ச்சியை ஐயா அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். முதல் நிகழ்வாக நம்முடைய தாய் தமிழை, அன்னை தமிழை போற்றி வணங்குகிற வகையில் தமிழ்தாய் வாழ்த்து பாடல் இசைக்க இருக்கிறது. எல்லோரும் எழுந்து நின்று தமிழன்னைக்கு மரியாதை செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்தாய் வாழ்த்து முதல் நிகழ்வு.
வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே, மாண்புகழ் நீயே என் தமிழ் தாயே. வீழ்வாரை வீழாது காப்பவள் நீயே, வீரனின் வீரமும் வெற்றியும் நீயே. தாண்டிடு நிலையினில் உனை விடுப்பேனோ, தமிழனின் நாளும் தலை குனிவேனோ. சூழ்ந்தின்பம் நல்கிடும் பைந்தமிழன்னாய் ஓண்டுடல் நீ உயிர் நான் மறப்பேனோ. செந்தமிழே உயிரே நருந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே. நைந்தாயனில் நைந்து போகும் என் வாழ்வு, நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. முந்தைய நாளினில் அறிவுமில்லாது மொய்த்தனன் மனிதரம் புது புனல் மீது செந்தாமரை காடு பூத்தது போல செழித்த என் தமிழே ஒளியே வாழி, செழித்த என் தமிழே ஒளியே வாழி, செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
அருமை நண்பர்களே, அன்பர்களே, இந்த தாய் தமிழ் பாடலை, பாரதிதாசனார் பாடலை ஐயா அவர்களை தேர்வு செய்து தாய் தமிழுக்கு மரியாதை செலுத்துகிற வகையில் இந்த பாடல் அமைய வேண்டும் என்று நம்முடைய புதுச்சேரியை சார்ந்த தமிழிசை பாணர் ஜெயமூர்த்தி அவர்களை பாடச் செய்து ஐயா அவர்கள் எல்லா இடங்களிலும் இந்த பாடல்களை பாட வைத்து மரியாதை செலுத்துகிறார்கள். அப்படிப்பட்ட பாடலுக்கு மரியாதை செலுத்திய ஐயா அவர்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. இப்பொழுது அனைவரையும் வரவேற்று பேசுகிறார் நம்முடைய அன்பிற்குரிய கணபதி அவர்கள்.
தமிழீழ போராளி மருத்துவர் ஐயா அவர்களின் மேற்கொள்ளும் Thamizhai Thedi விழிப்புணர்வு பரப்புரை பயணம் இந்த மதுராந்தகம் நகரிலே நடைபெற்றிருக்கின்றது.
மருத்துவர் ஐயா அவர்கள் நம்மை இன்று அழைத்து இங்கே வாருங்கள் என்று கூப்பிட்ட குறையே நாம் எல்லோரும் வந்து அமர்ந்திருக்கின்றோம். 84 வயதிலும் இந்த தமிழகத்தையே வலம் வந்திருக்கின்ற நம்முடைய போராளி ஐயா அவர்களின் கட்டளையின்படி இந்த சிறப்பான நிகழ்ச்சியை நம்முடைய மதுராந்தகம் நகரிலே ஏற்பாடு செய்துள்ளோம். இங்கு அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். அடுத்தபடியாக நம்முடைய அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்கள் பேசுவார்.
மதுராந்தகம் நகரில் உங்களை எல்லாம் சந்தித்து தமிழை தேடி தமிழர்களை நாடி வருகிற பொங்கு தமிழ் வளர்ச்சி அறக்கட்டளையின் சார்பில் தலைநகர் சென்னையில் நேற்று காலை தொடங்கி இரண்டாவது நாள் நிகழ்ச்சியாக நேற்று மாலை மறைமலை நகர், இன்று காலை மதுராந்தகம், மாலை திண்டிவனம் என்று 8 நாட்கள் இந்த பரப்புரை பயணத்தை மேற்கொண்டு 8வது நாளாக தமிழ்நாட்டில் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை என்று போற்றப்படுகிற உலக தமிழ்ச்சங்க அரங்கத்தில் ஐயா அவர்கள் நிறைவு செய்கிற இந்த பரப்புரை பயணத்தை உங்களை எல்லாம் பார்த்து நீங்கள் தமிழை வளர்க்க வேண்டும், தமிழை மீட்டெடுக்க வேண்டும், உயிருக்கு இணையான தாய் கொடுத்த நம்முடைய தமிழ் கற்றுக் கொடுத்த தமிழ் மொழியை பாதுகாக்க வேண்டும் என்று உங்களிடத்தில் கேட்க வந்திருக்கிற நீங்கள் எல்லாம் ஆதரவு அளிக்க இருக்கிற நம்முடைய வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய பொங்கு தமிழ் வளர்ச்சி அறக்கட்டளையின் நிறுவனர் வணக்கத்திற்குரிய மருத்துவரையா அவர்களே, இங்கே வரவேற்று பேசியிருக்கிற அன்பிற்குரிய கணபதி அவர்களே, இங்கே பேச இருக்கிற ஐயா அவர்களை உங்கள் அனைவரின் சார்பிலே வாழ்த்தி பேச இருக்கிற நம்முடைய மரியாதைக்குரிய அனைத்து இந்திய தமிழ் எழுத்தாளர் சங்கத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய ராஜேந்திரன் அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். உங்கள் அனைவரையும் ஐயா அவர்கள் சார்பிலேயும் நானும் ஒரு முறை வருக வருக என நெஞ்சார வரவேற்கிறேன். இது ஐயா அவர்கள் நடத்துகிற நிகழ்ச்சி. ஐயா அரசியல் கட்சி சார்ந்த ஒரு மாபெரும் தலைவராக இருந்தாலும் கூட அரசியல் கட்சியெல்லாம் மறந்துவிட்டு புறந்தள்ளிவிட்டு இது pattali makkal katchi நிகழ்ச்சி அல்ல, முழுக்க முழுக்க அன்னை தமிழ் மொழியை காக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திற்காக ஐயா அவர்கள் நடத்துகிற நிகழ்ச்சி.
இது என்ன தேவை, ஏன் இதை நடத்த வேண்டும் என்று எல்லோரும் நீங்கள் கூட நினைக்கலாம். ஆனால் உலகத்தில் இருக்கிற மூத்த மொழிகளான 3000 மொழிகளுள் மிக முக்கியத்துவம் வாய்ந்த 6 மொழிகளுள் ஒன்று நம்முடைய தமிழ் மொழி. இந்த தாய்மொழிக்கு மிகப்பெரிய தமிழுக்கு சோதனை ஏற்பட்டிருக்கிறது. இன்று பேச்சு வழக்கிலே கலப்பு தமிழாக மாறியிருக்கிறது. உதாரணத்திற்கு ஒரு குழந்தை பள்ளிக்கு சென்று விட்டு வீட்டுக்கு வந்து அம்மா அப்பா எங்கே என்று கேட்டால் அந்த அம்மா சொல்றாங்க, டேய் அம்மான்னு சொல்லாத மம்மின்னு சொல்லு, அப்பான்னு சொல்லக்கூடாது டாடின்னு சொல்லு என்று சொல்லுகிற நிலை உருவாகி இருக்கிறது. ஆகவே தாய்மொழியை காக்க வேண்டும் என்ற காலத்தின் கட்டாயம் ஏற்பட்ட காரணத்தால் தான் ஐயா அவர்கள் இதை கையில் எடுத்திருக்கிறார்கள். என்னைக்கு தொடங்கினாங்க? நேற்று ஐக்கிய நாடுகள் மன்றம் அறிவித்திருக்கிற உலக தாய்மொழி நாள், உலகத்தில் இருக்கிற எல்லா மொழிகளும் காக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிற நாள் நேற்று. அதை வைத்துதான் ஐயா அவர்கள் நேற்று தொடங்கி இருக்கிறார்கள். இது நேற்று மட்டும் தொடங்கவில்லை, 22 ஆண்டுகளுக்கு முன்னாலே இதை கையிலே எடுத்திருக்கிறார்கள். தூய தமிழ் சொற்களை மக்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும் என்று நம்முடைய இயக்கத்தினுடைய இளைஞர் சங்கத்தின் சார்பிலே எல்லா இடங்களிலும் அங்கே தூய தமிழ் சொற்கள் அடங்கிய விளம்பர பதாகைகளை வைத்தார்கள். உதாரணத்திற்கு சொல்லுகிறேன், பஸ் இது பேருந்து, பஸ் நிலையம் பஸ் ஸ்டாண்ட் பேருந்து நிலையம், விமானம் வானூர்தி, இப்படி பல்வேறு பெயர் சொற்களை எல்லாம் அங்கே வைத்து அறிமுகப்படுத்தினார்கள். இதையெல்லாம் மக்களுக்கு வேகமாக சென்றடைய வேண்டும் என்று இன்று எல்லா தமிழர்களாலும் போற்றப்படுகிற கிறிஸ்துவ கல்வி நிறுவனங்கள், இஸ்லாமிய கல்வி நிறுவனங்களோடு கூட பள்ளிக்கூட மாணவர்களுக்கு எடுத்துச் சொல்லுகிற மக்கள் தொலைக்காட்சியை நடத்தினார்கள், மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்று. தமிழோசை என்ற நாளேட்டை தொடங்கினார்கள். இப்படி ஐயா அவர்கள் எடுத்துக்கொண்ட தொடர் முயற்சி. அதோடு மட்டுமல்ல, பொங்கு தமிழ் வளர்ச்சி அறக்கட்டளை 2003 தொடங்கி பல்வேறு போராட்டங்கள், கருத்தரங்குகள், தமிழ் இசை ஆதி இசை, உலகின் ஆதி இசை தமிழ் இசை, மூத்த இசை, அது அழிந்து வருகிறது. அதை காப்பதற்காக 2005ஆம் ஆண்டு பொங்கு தமிழ் பன்னிசை மணிமன்றத்தை தொடங்கி தமிழ்நாடு முழுவதும் இந்தியாவின் பல மாநில தலைநகரங்களில், மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் எல்லாம் இங்கிருந்து தமிழ் இசைவாணர்களை அழைத்து சென்று ஐயா அவர்கள் நடத்தினார்கள். அதற்கு பிறகு ஐயா அவர்கள் நினைத்தால் நான் மட்டும் செய்தால் போதாது, எல்லோரையும் அரவணைத்து செல்ல வேண்டும் என்று தமிழ் பாதுகாப்பு இயக்கத்தை தொடங்கினார்கள். அதிலே இன்று இருக்கிற தோல் திருமாவளவன் சகோதரர், பல நெடுமாறன் உள்ளிட்ட நிறைய தலைவர்களை எல்லாம் அழைத்து கைகோர்த்து அந்த இயக்கத்தை மாநாடுகளை நடத்தி காட்டினார்கள். நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும், இது அரசியல் நோக்கத்திற்காக அல்ல, எல்லா தமிழர்கள் நெஞ்சங்களிலும் இது சென்றடைய வேண்டும். தாய் தமிழை வளர்த்தெடுக்க வேண்டும். சிதைந்து வருகிற தமிழை மீட்டெடுக்க வேண்டும் என்ற ஐயா அவர்களின் உயர்ந்த நோக்கத்திற்கு இங்கே உங்களை சந்திக்க வந்திருக்கிறார்கள். ஐயா அவர்கள் நிறைய செய்திகளை சொல்ல இருக்கிறார்கள். நீங்கள் கேட்க வேண்டும் என்று கேட்டு ஐயாவினுடைய இந்த பயணம் வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெறுவதற்கு உங்கள் வாழ்த்துக்கள் தேவை. ஐயா அவர்களை நீங்கள் இந்த மதுராந்தகம் நகரத்திலே இருந்து, இந்த மாவட்டத்திலே இருந்து வாழ்த்தி வழியனுப்ப வேண்டும். இந்த செய்தியை எல்லா தமிழர்களுக்கும் நம்முடைய ஊடக நண்பர்கள் கொண்டு செல்ல வேண்டும் என்ற அன்பு வேண்டுகோளை முன்வைத்து ஐயா அவர்களை வாழ்த்தி வழியனுப்புகிற விதமாக நீங்கள் எல்லோரும் பலமாக கைத்தட்டி ஐயா அவர்களை வாழ்த்தி ஆதரவு தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.
கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் கழையிடை ஏறிய சாரும் நனி பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும் படிமலர் ஊறிய தேனும் காட்சி பாயிடை ஏறிய சுவையும் இனியன என்பேன் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். கமுகொடு நெடிய தென்னை கமழ்கின்ற சந்தனங்கள் சமைகின்ற பொதிய என்னை உனைத்தந்தாள் தமிழை தந்தாள் தமிழ் எனது அகத்தும் தக்க தென்றல் எனது புறத்தும் அமைவுறச் செய்வதை நான் கனவிலும் மறவேன் என்றே வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற என் அன்னை தமிழை மனமொழி மெய்களாலே வணங்கி, நேற்று வள்ளுவர் கோட்டத்திலே இந்த நீண்ட நெடிய பயணத்தை தொடங்கி மதுரையிலே முடிக்க இருக்கின்ற தமிழ் இனத்தினுடைய ஒட்டுமொத்த போராளி, மொழிக்காக நம்முடைய தலைவர் அவர்கள் சொன்ன பொழுது மொழிக்காக அவர்கள் என்னென்ன பணியாற்றியிருக்கிறார்கள் என்று சொல்கிற பொழுது முத்தமிழுக்கும் அவருடைய பங்களிப்பு இருக்கிறது. அந்த வகையிலே நேற்றைய தினம் வள்ளுவர் கோட்டத்திலே தொடங்கி இருக்கிற இந்த Thamizhai Thedi என்ற பயணம் மதுரையிலே முடிக்க இருக்கிறது. பாண்டித்துரை தேவர் நான்காம் தமிழ்ச்சங்கம் வைத்து அமைத்த பாண்டித்துரை தேவருடைய அந்த நான்காம் தமிழ் சங்கத்தினுடைய தொடர்ச்சியாக ஐந்தாம் தமிழ்ச்சங்கத்திற்கு வித்திடுகிற வகையிலே நம்முடைய தலைவர் அவர்கள், ஐயா அவர்கள், மருத்துவர் அவர்கள் அந்த மண்ணிலே தடம் பதிக்க இருக்கிறார்கள். இந்த வெற்றி பயணத்தை நாம் எல்லோரும் தமிழுக்காக இனம் கடந்து மதம் கடந்து தமிழன் என்ற உணர்வின் அடிப்படையிலே தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று சொல்கிற நிலையிலே தமிழ் எங்கள் உயிர் என்பதாலே வெல்லும் தரமுண்டு தமிழர்க்கு இப்புவி மேலே என்று சொல்கிற அந்த பாவேந்தருடைய வரிகளை ஐயா அவர்கள் தாரக மந்திரமாக ஏற்றுக்கொண்டு, எந்த மொழி தன் நிலையில் தாழ்ந்து விட்டால் அந்த மொழியை பேசுகிற இனம் அழிந்துவிடும், அந்த இனத்தினுடைய பண்பாடு அழிந்துவிடும் என்ற நிலையிலே அவர்கள் இன்றைக்கு பல நாட்கள் சிந்தித்து சிந்தித்து சிதைந்து போன மொழியிலே, நம்முடைய மொழியிலே ஏற்பட்டிருக்கிற சிதைவு, நம்முடைய மொழியிலே ஏற்பட்டிருக்கிற கலப்பு, இவற்றையெல்லாம் கலைந்து சங்கத்தமிழ் போல நாம் நம்முடைய சங்கத்தமிழிலே 10 பாட்டு 8 தொகை 14 கணக்கு நூல்கள் எல்லாம் இருக்கிறது. முருகு பொருளாறு வானிரண்டு முல்லை கரு பெருகு வளமதுரை காஞ்சி மறுவினிய கோல நெடுநல்வாடை கோல்குறிஞ்சி பட்டினப்பாலை கடாத்தொடும் பத்தை என்று சொல்லக்கூடிய 10 பாட்டு நூல்களிலே மொழி சிதைவு இல்லை, மொழி கலப்பு இல்லை. நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தார் எத்தும் கலியோடு அகம் புறம் என இத்திரத்து 8 தொகை என்று சொல்கிற அந்த 8 தொகை நூல்களிலே மொழிச்சிதைவு இல்லை, மொழி கலப்பு இல்லை, பண்பாட்டு கலப்பு இல்லை. இப்படி காலங்கள் தோறும் தமிழை பார்க்கிற பொழுது சங்க காலம், இடைக்காலம், பக்தி இலக்கிய காலம், இப்படி மன்னர்கள் ஆண்ட நிலையிலே வருகிற காலங்களிலெல்லாம் பார்க்கிற பொழுது தமிழிலே மிகப்பெரிய மொழி கலப்பு ஏற்படவில்லை. ஆழ்வார்கள் காலத்திலே ஏற்பட்டிருக்கிறது மணிப்பிரவாள நடை என்ற அந்த நடையை அவர்கள் உரையாசிரியர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். அந்த மணிப்பிரவாள நடையிலே கூட தமிழுடைய சிதைவை அதிகமாக பார்க்க முடியாது. எங்கோ அங்கொன்றும் இங்கொன்றுமாகத்தான் அந்த சமஸ்கிருத சொற்கள் இருக்குமே தவிர தமிழை அவர்கள் முழுமையாக எடுத்து விடவில்லை. ஆனால் இன்றைக்கு இருக்கிற நிலையிலே தமிழ்நாட்டு தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை என்று பாவேந்தர் பாரதிதாசன் சொன்னாரே, அதை நம்முடைய ஐயா அவர்கள் அந்த வரிகளை உள்வாங்கிக் கொண்டு வருத்தப்பட்டிருக்கிறார், வேதனைப்பட்டிருக்கிறார். வீடுகளிலே தமிழ் இல்லை, பிள்ளைகளிடத்திலே பெற்றோர்கள் பிள்ளைகளிடத்திலே பேசுகிற இடத்திலே தமிழ் இல்லை, கடை வீதியிலே தமிழ் இல்லை, கடைகளிலே இருக்கிற பொருள்கள் மீது எழுதப்பட்டிருக்கிற எழுத்துக்களிலே தமிழ் இல்லை, மருத்துவர் எழுதக்கூடிய அந்த மருத்துவ குறிப்புகளிலே தமிழ் இல்லை. இப்படி தமிழ் துறைதோறும் சீரழிந்திருக்கிறது, சிதைந்திருக்கிறது என்பதை வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு அவர்கள் எல்லா இடங்களிலும் தமிழுக்கே முன்னுரிமை தர வேண்டும், தமிழ் எங்கும் மேலோங்கி நிற்க வேண்டும், தமிழை தூய தமிழாக உருவாக்கி அந்த தூய தமிழின் வாயிலாக ஒரு புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேருடன் சாய்ப்போம் என்ற நிலையிலே ஒரு புதிய பயணத்தை அவர்கள் தொடங்கி இருக்கிறார்கள். பரிதிமாற் கலைஞர் தனித்தமிழ் இயக்கத்தினுடைய முன்னோடியாக பேசக்கூடிய பரிதிமாற் கலைஞர், மறைமலை அடிகளார், மொழிஞாயிறு தேவநேய பாவாணர், இந்த வரிசையிலே அவர்கள் வரிசையிலே பாவேந்தர், தமிழ் இயக்கம் கண்ட பாவேந்தர் வரிசையிலே என்னரும் தமிழ்நாட்டின் கண் எல்லோரும் கல்வி கற்று பன்னரும் கலைஞானத்தால் பராக்கிரமத்தால் உன்னத இமயம் போல ஓங்கிடும் கீர்த்தி எய்தி இன்புற்றார் என்று இயம்ப கேட்டிடல் எந்த நாளோ என்று சொல்கிற அந்த நாளுக்காக கனவு கொண்டிருக்கிற நம்முடைய ஐயா அவர்களுடைய இந்த நீண்ட நெடிய தமிழை தேடிய பயணம் வெற்றிகரமாக அமைய வேண்டும். அவர்கள் எங்கெங்கு எடுத்துக்கொண்டிருக்கிற முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அதிலே அவர்கள் வெற்றி கண்டிருக்கிறார்கள். இடஒதுக்கீட்டு போராட்டமா அதிலே வெற்றி கண்டிருக்கிறார்கள். கோட்டையினுடைய கதவுகளை தட்டி உரிமையை பெற்றுத் தந்திருக்கிறார்கள். இணையவழி சூதாட்டமா இன்னும் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீட் தேர்வினுடைய கொடுமையை சொல்லியிருக்கிறார்கள். இப்படி பல்வேறு வகைகளிலே சமூகத்தோடு, அதாவது தன் வீடு தன் மனைவி இவை உண்டு என்று வாழ்கிறவன் மனிதன் அல்ல. கண்ணலடா என் சுற்றியூர் என்னோன் உள்ளம், கடுகுக்கு நேர்மூத்த தோரை உள்ளம் என்று சொல்கிற நிலையிலே பரந்த நோக்கத்தோடு உயர்ந்த சிந்தனையோடு செயல்பட்டிருக்கிற ஐயா அவருடைய கரங்களை வலுவாக்குகிற வகையிலே அவருடைய பயணத்திற்கு நாம் எல்லா வகையிலும் ஒத்துழைப்பு தந்து இந்த கூட்டத்தை பார்க்கிற பொழுது கலிங்கத்து பரணியிலே எனக்கு ஒரு வரிகள் நினைவுக்கு வருகிறது. கடல் சிறுத்தனி, அதனாலே இவ்வளவு பெரிய மாபெரும் கூட்டத்தை திரட்டி இந்த நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற அத்துணை உள்ளங்களுக்கும் தமிழ் உணர்வு மேலோங்கி இருக்க வேண்டும். நாம் எல்லா இடங்களிலும் தமிழையே பேசி தமிழுக்கு வலிமை சேர்க்க வேண்டும், பொலிவு சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த அரிய வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.